கனிமவள கொள்கைக்கு எதிராக போராடிய ஜெகபர் அலி லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்த ஏராளமானோர் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் மாவட்ட சிறைச்சாலை முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சி நிர்வாகியும் கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டக் குழு ஒருங்கிணைப்பாளருமான சுப உதயகுமார், ஜெகபர் அலி கொலை வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும், ஜெகபர் அலியின் குடும்பத்திற்கு தமிழக அரசு ஐந்து கோடி ரூபாய் நிதியுதவி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினார்.
இந்த ஜெகபர் அலி கொலை வழக்கில் உடனடியாக விசாரித்து குற்றம் செய்தவர்களுக்கு விரைந்து தண்டனை வழங்க வேண்டும். இதற்கு துணை போன அரசு அதிகாரிகள் மீது வழக்கு பதிந்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிபிசிஐடி விசாரணை வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல அந்த தோழருடைய குடும்பத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.